அமெரிக்க நிறுவனங்களான கூகுள், மைக்ரோசாப்ட் உள்ளிட்ட முன்னணி டெக் நிறுவனங்களில் இந்தியர்களை முக்கிய பொறுப்புகளில் உட்கார வைக்க வேண்டாம், பணிக்கு எடுக்க வேண்டாம் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லி வரும் இந்த வேளையில் டெக் உலகின் முன்னணி நிறுவனங்களின் தலைமை பொறுப்புகளில் முக்கிய பொறுப்புகளில் இந்தியர்கள் ஏற்கனவே கால் பதித்து கோலோச்ச தொடங்கிவிட்டனர். சுந்தர் பிச்சை, அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் போன்ற திறமைமிக்க இளைஞர்கள் படைகள் எதிர்கால டெக் உலகை ஆள உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் கூகுள் நிறுவனத்தின் கூகுள் குரோம் பிரவுசரை ரூபாய் மூன்று லட்சத்தி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடிக்கு வாங்க இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதை வாங்க நினைப்பவர் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ். இவரது பூர்வீகம் சென்னை ஆகும். சமீபத்தில் தான் பிரதமர் மோடி அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் இடையே சந்திப்பு நடந்தது. அப்போது இந்தியா சார்பில் ஏஐ உருவாக்குவது பற்றி விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கூகுளை விலைக்கு கேட்டுள்ளார் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ். கூகுள் டெக் உலகில் முன்னணியில் இருக்கும் நிறுவனம். செல்போன், மடிக்கணினி உள்ளிட்டவற்றில் மக்கள் பயன்படுத்தும் Google Chrome browser, Google Map, Gmail உள்பட பலவற்றை இந்த நிறுவனம் வழங்கி வருகிறது. இதில் கூகுள் குரோம் என்பது கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அறிமுகமானது. இந்த பிரவுசரை உருவாக்கியதில் சுந்தர் பிச்சைக்கு முக்கிய பங்குண்டு. இப்போது கூகுள் நிறுவன ஆல்பபெட் சிஇஓவாக சுந்தர் பிச்சை இருக்கிறார். சுந்தர் பிச்சை தமிழகத்தின் சென்னையைச் சேர்ந்தவர். இந்த நிலையில்தான் தமிழரான சுந்தர் பிச்சையிடம் கூகுள் குரோமை வாங்க ஆர்வம் காட்டியுள்ளார் இன்னொரு தமிழர். இதுதான் தற்போது டெக் உலகில் பேசுபொருளாக மாறியுள்ளது. அனைத்து நிறுவனங்களின் செல்போன்களிலும் கூகுள் குரோம் மட்டுமே உள்ளது. பிற பிரவுசர்களை பயன்படுத்த வழி கொடுக்காமல் கூகுள் ஆதிக்கம் செலுத்துகிறது. இது கம்ப்யூட்டர், செல்போன் தாண்டி பிற வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். மேலும் இந்த விஷயத்தில் கூகுள் ஏகபோக உரிமையை அனுபவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் கூகுள் குரோமை விற்பனை செய்வதாக இருந்தால் தங்களிடம் வழங்கும்படி அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் தெரிவித்துள்ளார். கூகுள் குரோமை அவர் முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கு கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் இந்திய மதிப்பு ரூபாய் மூன்று லட்சத்தி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியாகும். இந்த அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் தமிழகத்தின் சென்னையைச் சேர்ந்தவர். அவருக்கு வயது முப்பது. இப்போது ஏஐ உலகில் முக்கிய பங்காற்றி வரும் பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ நிறுவனத்தின் சிஇஓவாக உள்ளார். அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் சென்னை ஐஐடியில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் பிடெக் மற்றும் எம்டெக் படிப்பை படித்து முடித்துள்ளார். அதன் பிறகு அமெரிக்காவில் பிஎச்டி படிப்பை முடித்தவர். மெஷின் லேர்னிங் பிரிவில் பிஎச்டி படிப்பை முடித்தார். அதன் பிறகு பல முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றினார். சாட் ஜிபிடியை உருவாக்கிய ஓபன் ஏஐ நிறுவனத்திலும் பணியாற்றினார். கூகுள் நிறுவனத்தில் கூகுள் பிரைம் எனும் செயற்கை நுண்ணறிவை உருவாக்குவதில் பணியாற்றினார். அதேபோல் டீப் மைண்ட் நிறுவனத்திலும் பணியாற்றினார். பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ நிறுவனத்தின் சிஇஓவாக அவர் செயல்பட்டு வருகிறார். பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ உருவாக்கியதால் அதிக கவனமும் பெற்றார். பல பன்னாட்டு நிறுவனங்கள் அரவிந்த் ஸ்ரீனிவாசின் நிறுவனத்தில் முதலீடுகளும் செய்துள்ளன. அமேசான் நிறுவனம் சார்பில் ரூபாய் எட்நூறு கோடிக்கு அதிகமாக முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் பிரதமர் மோடி அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் இடையே சந்திப்பு நடந்தது. அப்போது இந்தியா சார்பில் ஏஐ உருவாக்குவது பற்றி விவாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கூகுளை விலைக்கு கேட்டிருப்பது அமெரிக்க தலையில் இடியை இறக்கி உள்ளது. தற்போதுதான் இந்தியா மீதான வரி விவாதம் நடந்து கொண்டிருக்கையில் அமெரிக்க நிறுவனத்தை இந்தியர் விலைக்கு கேட்டிருப்பது உலக நாடுகளை திரும்ப வைத்துள்ளது.